ஒரு தெரு பாடகர் இருந்தார். அவர் ரொம்ப ஏழை. சாயங்கால நேரத்தில் மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிற தெருக்களில் தான் அவர் பாட்டு பாடுவார். அதை கேட்ட மக்கள் அவங்களால முடிஞ்ச பொருளுதவியை செய்வாங்க. அப்படி கிடைக்கிற பணத்தை வச்சு தான் அவர் வாழ்ந்துட்டு வந்தார். ஒரு நாள் அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிடுச்சு. கையில் பணம் எதுவுமே இல்லை. பசிக்கு என்ன செய்யறது? சரி, அவர் ஒரு தெரு ஓரமாக உட்காந்து பாட்டு பாட தொடங்கினார். அவருக்கு உடல்நிலை சரியில்லாதனால நல்லா பாட்டு பாட முடியல. குரல் வந்து நடுங்குச்சு. இடையிடையே இருமல் வேற வந்துச்சு. ஆனாலும் அவர் சிரமப்பட்டு பாடினார். நிறைய மக்கள் அந்த தெருவழியே போயிட்டு இருந்தாங்க. ஆனாலும் ஒருத்தர் கூட அவர் பாட்டை நின்று கேட்கல. ஏன்னா அன்னைக்கு அவர் பாடிய பாட்டு நல்லாவே இல்லை. அப்போ வானம் இருண்டுட்டு மழை வருவது போல இருந்துச்சு. மக்கள் எல்லாரும் அவங்கவுங்க இடங்களுக்கு வேகமாக திரும்பிட்டு இருந்தாங்க. தெரு ஓரத்தில் பாடிட்டு இருக்கிற அவரை ஒருத்தருமே திரும்பி பார்க்கல. இந்த நேரத்தில் அங்கே ஒரு இளைஞன் வந்தான். தெருப்பாடகரோட துயரமான நிலையை பார்த்தான். உடனே அவன் தெருப்பாடகருக்கு பக்கத்தில் போய் நின்றுட்டு உரத்த குரலில் பாட ஆரம்பித்தான். அவனோட குரல் தேனினும் இனிமையாக இருந்துச்சு. அந்த குரலில் அவன் பாடிய பாட்டு கருத்தாழம் உடையதாகவும் இருந்தது. சீக்கிரமே பெருங்கூட்டம் அங்கே கூடிருச்சு. மழைத்தூறலை கூட பொருட்படுத்தாமல் எல்லாரும் அவன் பாட்டை மெய் மறந்து கேட்டுட்டு இருந்தாங்க. பாடி முடிச்சதும் அந்த இளைஞன் தெருப்பாடகரோட துண்டை வாங்கி விரித்து பிடிச்சான். அங்கே கூடியிருந்த அனைவரும் அந்த துண்டில் ரூபாய் நோட்டுகளையும் நாணயங்களையும் போட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே நிறைய பணம் சேர்ந்துருச்சு. சேர்ந்த எல்லா பணத்தையும் அந்த தெருப்பாடகர்கிட்ட கொடுத்தான். நன்றி உணர்ச்சியால் ரொம்பவும் நெகிழ்ந்து போன அந்த தெருப்பாடகர் கேட்டார், நீங்கள் யாரு தம்பி? அவன் சொன்னான், நானும் ஒரு பாடகன்தான். நான் பெரிய அரங்கில் பாடுறேன், நீங்கள் தெருவில் பாடுறீங்க, அவ்வளோதான் வித்தியாசம். நான் முன்னாடி இந்த வழியாக போகும்போது உங்கள் பாட்டை கேட்டிருக்கேன். இன்றைக்கி உங்களால் சரியாக பாட முடியாதனால உங்கள் உடம்புக்கு ஏதோ பிரச்சனைன்னு புரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு உதவி செய்யறதுக்காக தான் இப்போ பாடினேன். இந்த பணத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போங்க. நடந்ததையே நம்ப முடியாமல் அந்த இளைஞன் போன திசையே பார்த்துட்டு இருந்தார் அந்த தெருப்பாடகர். துன்ப துயரங்களை வாடுறவங்க நம்மளை சுற்றி நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம சகோதரர்கள் தான். நம் உதவி தேவைப்படுபவர்களுக்கு நம்மால் இயன்றதை செய்வோம்.